செவ்வாய்க்கிழமை அதிகாலை நேரமாக தீபம் வைக்கலான்னு கூலி கூவி அஞ்சு மணிக்கு நம்மளை எழுப்பி விடுறதுக்கு முன்னாடியே நான் நாலு மணிக்கு எழுந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு மழை ஒரு பக்கம் விட்டு விட்டு பேஞ்ச சீராகவே இருக்கு. இன்னைக்கு என்ன கோலம் விட கோலம் போடவே விடாத போல இருக்கு இந்த மழை. சூரிய பகவான் வந்து வெளியே தலை காட்டுவாருன்னு பார்த்தா அவர் வெளியே வர மாதிரி தெரியல இன்னைக்கு. அப்படி நிலவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மங்களகரமாக ரெடி பண்ணி விட்டுட்டேன்.
கொஞ்சம் வறுத்து பொடி பண்ணி லாஸ்ட்டாக சாம்பார் இறக்கும்போது போட்டால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
குலதெய்வம் வாசம் செய்கிற இடமே நம்ம வீடு நிலவாசல் தாங்க. பசங்க இன்னைக்கு பொங்கல் வடை சாம்பார் தான் டிஃபனுக்கு செய்ய சொல்லியிருந்தாங்க. டிஃபனுக்கு இந்த மாதிரி ஒரு முறை சாம்பார் செய்து பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் கொஞ்சமாக துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, ஒரு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்துக்கிட்டு இல்லை சாம்பாருக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய் போட்டு ட்ரையாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் ஊற்றி கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக வெங்காயம், பெருங்காயம் போட்டு வதக்கி விட்டு வேக வைத்த பருப்பு எடுத்து ஊற்றிட்டு தக்காளி சாறு மட்டும்தான் இந்த சாம்பாருக்கு நான் சேர்ப்பேன்.
ம். வடை ரெடி.
லாஸ்ட்டாக இறக்கும் போது இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டா டேஸ்டியான டிஃபன் சாம்பார்.